யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆசிரியர் வீதியை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி கிராம்புவில்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடேசமூர்த்தி மகேஸ்வரி அம்மா அவர்கள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடேசமூர்த்தி அவர்களின் அன்பு மனைவியும், முத்துலிங்கம், காலம் சென்ற அன்னலட்சுமி, விநாயகமூர்த்தி, காலம் சென்றவர்களான சின்னப்பிள்ளை, நடராசா, சிவசுப்பிரமணியம் மற்றும் சகுந்தலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், நிரஞ்சன், நிதி, பிரதீபன், சிவமதி, நந்தினி ஆகியோரின் அன்பு தாயாரும், தாரணி, ஆனந்தகுமார், கனகேஸ்வரி, சிவகேசவன், லோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியும், நிஹாருயன், நிதாருகா, நிலோஜன், பிரணவன், டெனிஸ், அபினா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 6/5/2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 2:30 மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று கண்ணாடிப்பட்டி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ரஞ்சன் 9477220964 0 மற்றும் ஒரு இலக்கம் 947782311144. மகள் நந்தினி 32465859649. மருமகன் லோகேஸ்வரன் 32493479075.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.